அஸ்ஸலாமு
இஸ்லாம் சொல்லுங்கள்.
ராஜு என் பேர். நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். இப்போ இந்தியாவில் வந்து நம்ம முஸ்லீம் இந்துக்கள் வந்து ம- மஸ்ஜித்துக்கு போயிட்டு வராங்க. நான் அங்கே ம மக்கா மதினாவுக்கு இந்துக்கள் போக முடியல, அது ஏன்?
அதாவது இப்போ மக்கா மதீனாவில் வந்து சவுதி அரேபியாவில் நீங்கள் இருக்கிறதுனால அந்த கேள்வி முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. பொதுவாக இந்துக்கள் வந்து பள்ளி இந்துக்கள், இந்து கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவங்க முஸ்லீம் அல்லாதவங்க யாராக இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வருவதை நாங்கள் தடுக்கக்கூடாது. உலகம் பூரா வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உலகம் பூரா பார்த்திங்கன்னா மேலை நாடுகள், ஐரோப்பா நாடுகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பள்ளிவாசலுக்கு முஸ்லீம் அல்லாத மக்கள்லாம் வருவாங்க, அதை பார்ப்பாங்க, தொழுகிறது எப்படின்னு கவனி கவனிப்பாங்க, அதுவே ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தில் சேருவாங்க. அதையெல்லாம் யாருமே என்ன செய்யல, தடுக்கிறது கிடையாது. அது நபிகள் நாயகம் காலத்தில் முஸ்லீம் அல்லாத மன்னர்கள்லாம் பள்ளிவாசலில் வந்தால் நபிகள் நாயகத்தை சந்திப்பாங்க. வெளி வெளியூர்லேருந்து வர தூதுக்குழுலாம் சந்திக்கிற இடமே பள்ளிவாசல் தான். அப்போ நபிகள் நாயகத்தை பள்ளிவாசலில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு முஸ்லீம் அல்லாத மக்கள் வருவதற்கு எந்த தடையும் கிடையாது ஃபஸ்ட்டு. அதே நேரத்தில் வந்து இந்த மக்காவை வந்து புனித தலம் என்று இஸ்லாம் வந்து அறிவித்திருக்கிறது. ஒரு புனித தலம் என்று அறிவிக்கிற இடத்துல பிரச்சனைகள் வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அதில் முஸ்லீம்கள் மட்டும்தான் வரணும்னு சட்டம் இருக்கிறது உண்மைதான். இது இஸ்லாத்துக்கு மட்டும் உள்ளது கிடையாது. அது சில புனித நாடு புனித நகரங்களுக்குன்னு சில சட்டங்களை எல்லா நாட்டிலையும் வைப்பாங்க. இப்போ திருப்பதி எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, அதாவது கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாடு. அந்த நாட்டில் வந்து நம்ம என்ன செய்யலாம், இப்போ முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் வந்து இஸ்லாத்தை பற்றி மேடை போட்டு கூட பேசலாம், இஸ்லாமிய கொள்கை இதுன்னு பேசலாம், சட்டம் வந்து தடுக்காது. இந்துக்களாக இருக்கிறவங்க அவங்க மதத்தை தான் சிறந்த மதம்னு சொல்லி என்ன செய்யலாம், பிரச்சாரம் பண்ணலாம். அதுக்கு அவங்களுக்கு உரிமை இந்த நாட்டில் இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அவங்க பிரச்சாரத்தை பண்ணலாம், எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கிறது. ஆனால் திருப்பதியில் பண்ண இயலாது. திருப்பதி வந்து இந்துக்களின் புனித நகரம்னு அறிவிச்சிட்டாங்க. புனித நகரம்னு எப்போ அறிவிச்சிட்டாங்களோ அங்கே போய்கிட்டு கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ துண்டு பிரசுரம் கொடுப்பது, இஸ்லாத்தை பற்றி நோட்டீஸ் கொடுத்தாலே பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அந்த நோட்டீஸை வந்து திருப்பதிக்கு வெளியே கொடுத்தா பிடிக்க மாட்டாங்க, திருப்பதியில் கொடுத்தா பிடிக்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தான். ஆனால் என்னன்னு கேட்டால் ஒரு புனித தலங்கள் என்று வைத்திருக்கும் போது கொஞ்சம் அதில் கொஞ்சம் கட்டுப்பாடுகளாம். ஏன்னா அது பக்தியோடு சில பேர் வருவான், அங்கே போய் நோட்டீஸை கொடுக்க அங்கே ஒரு தகராறு வர போட்டு அடிச்சுட்டாங்க எங்கள் மக்கள்லாம் இவன் சொல்ல, இதெல்லாம் வர வேணாம், அது வந்து அதுக்குன்னு வழிபாட்டு வர்றாங்க, அங்கனுக்குள்ளே இந்த மத பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அந்த ஒரு திருமலை பகுதிகளை புனிதமாக அறிவித்திருக்கிறார்கள். இப் இது மாதிரி இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துக்கும் வரலாம்னு சொன்னாலும் அந்த க மக்காங்கிற இடத்த வந்து ஒரு புனித நகரமாக அறிவித்திருக்கிறாங்க. புனிதத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் மற்ற இடத்தை விட அங்கே கூடுதல் சட்டம் இருக்கிறது. உதாரணமாக ஒரு புறாவோ பறவையோ இருக்குன்னு வைங்களேன், அதை வந்து நீங்கள் வேட்டையாடி பிடிக்கலாம். ஒரு முயல் ஓடுனா பிடிக்கலாம், நீங்கள் நீங்கள் இருக்கிற அந்த ஊரில் ரியாத்லேயே பிடிக்கலாம். மக்காவில் பிடிக்கக்கூடாது. மக்காவில் அங்கே கிட்டத்தில் ஒரு புறா வந்தால் கூட பிடிக்கக்கூடாது, ஒரு முயல் வந்தால் கூட பிடிக்கக்கூடாது, வேட்டையாடக்கூடாது. அப்போ மக்காங்கிற நகரத்துக்குள்ளே வேட்டையாடக்கூடாது, தடை இருக்குது. புல் பூண்டுகள் இருந்தால் கிள்ளக்கூடாது, மற்ற இடத்துல கிள்ளலாம்ல, புல் பூண்டு கீரை இருந்தால் கூட பறிக்கக்கூடாது. இப்படியான ஒரு கூடுதலான சட்டங்கள்லாம் அங்கே இருக்கிறது. அந்த மாதிரி இடங்களில் வந்துக்கிட்டு யார் அதை புனிதம்னு நம்புகிறார்களோ அவங்க தான் அதை பேணுவாங்க. மற்றவங்க வந்தாங்கன்னு சொன்னால் விளையாட்டு போக்கில் புல்ல பிடுங்கிடுவாங்க. அவங்களுக்கு அந்த புனிதம் தெரியாது. புனிதம்னு நினைக்கிறவன் வந்து அதை பக்தியோடு அதை கடைப்பிடிப்பான். இவன் புல்ல பிடுங்குற ஒருத்தன் பார்த்துட்டான்னு வைங்களேன், அவன் ஒரு இந்த நாலு கிறுக்கனில் ஒருத்தன் இருந்தான்னு வைங்க, டா என்னடா பிடிச்சாம்பான். கடைசியில் எப்படி நியூஸ் வந்துடும், முஸ்லீம் அல்லாஹ் கூட அடிச்சு விட்டார்கள். அது என்ன என்ன நியூஸ் ஆகி போயிரும்னா, புனித தலங்களில் கூடுதலாக ஒரு இதாக இருக்கணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த இடத்தில் அதை அதை நம்பாதவங்க, அது ஒரு புனித தலம் அப்படின்னு ஒரு நம்பாத மதத்துக்காரங்க வந்தாங்கன்னு சொன்னால், அப்போ அந்த இடத்துல ஏதாவது ரசாபாசங்கள் ஏற்பட்டால் இன்னும் கொஞ்சம் கெட்ட பேராக போயிடும், இதை விட பெரிய பேராக போயிடும். அப்போ அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு, ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடோடையும் க மனைவியோடு கூட சேரக்கூடாது அப்படின்லாம் இருக்கிறது. அப்போ மனைவியோடு கூட சேரக்கூடாதுங்கும் போது முஸ்லீம் அல்லாத வந்து என்ன செய்வாங்க, தோளில் கை போட்டுவிட்டு பொண்டாட்டிட்டு வருவாங்க. நாங்கள் மனைவியோடு சேரக்கூடாதுன்னு நீ என்னடா வரேன்னு ஒருத்தமே கேட்பான். கேட்டால் என்ன சண்டை ஆகி போயிடும். அப்போ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி நீ அங்கேயும் நடக்கலாம்னா உங்களை விட்டுருவாங்க. அங்கே தனி கட்டுப்பாடு வைத்து நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவோம், இந்த மாதிரி கணவன் மனைவி கூட சேரக்கூடாது, கட்டி பிடிக்கக்கூடாது, அந்த மாதிரியான நிறைய ஒரு கட்டுப்பாடுகள்லாம் அதுக்குன்னு இருக்குது புனித தலத்துக்குண்டு. அதுக்கு வந்து வந்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடக்கூடாது, வந்தாங்கன்னா தகராறு ஆகி போயிடும், எவனாவது ஒருத்தன் பல மாதிரி இருப்பான். அப்போ நம்ம என்ன நோக்கத்துக்கு நல்லிணக்கத்துக்கு அனுமதிக்க போய் கடைசியில் ஒட்டுமொத்த பேரை கெட்டு போயிடும். இப்போ அந்த மக்காவில் எந்த ஒரு தகராறும் இல்லாமல், கூச்சல் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த இது அடிபட்டு போயிருமா இல்லையா? இப்படிங்கிறது புனித தலத்துக்கு வரக்கூடாதுன்னு இருந்தால் பள்ளியாசலுக்கு வரக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லியிருக்கோம். எல்லா பள்ளிக்கும் வாங்க, அங்கே தனி சட்டம்லாம் கிடையாது. இங்கே தனி சட்டங்கள் போடப்பட்டிருக்கிறதுனால அதில் முஸ்லீம் மட்டும்தான் வரணுங்கிறாங்க. அது ஒரு மேட்ரு கிடையாது. அதே நேரத்தில் இன்னொன்று இருக்கிறது, முஸ்லீம்னா உங்களை உள்ளத்தை அறுத்து பார்த்தா முஸ்லீம்னு கண்டுபிடிப்பான் இல்லை. நீங்கள் எத்தனை பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முஸ்லீம்னு சொல்லிகிட்டே சில பேர் போய் என்ன செய்கிறாங்கன்னா பேரை மாற்றிட்டு போயிட்டுலாம் வந்திருக்கிறாங்க. வந்து அதை கட்டுரைலாம் எழுதியிருக்கிறாங்க, நான் முஸ்லீம்னு சொன்னோன்னே முஸ்லீம்னு சொன்னால் நாங்கள் கேட்கக்கூடாது, அவ்வளோதான். ஒருத்தன் வாயில் சொல்கிறது தான் ஆதாரமே தவிர உள்ளத்தில் ஊடுருவி போய் நாங்கள் பார்க்க முடியாது. அப்போ முஸ்லீம்னு நீ சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு பஞ்சாயத்து அவன் என்ன செஞ்சாலும் முஸ்லீமுக்குள்ள பஞ்சாயத்து ஆயிரும். முஸ்லீம் அல்லன்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா சின்ன ஒரு ஒரு ரசாபாசம் ஏற்பட்டுருச்சுன்னா முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாத அப்படி அடிச்சு விட்டாங்க, காபத்துல்லாவில் வச்சு அடிச்சு விட்டாங்க, இது என்ன ஆயிரும், டோட்டல் இஸ்லாத்துக்கே பேர் கெட்டு போயிடும். இஸ்லாம் முஸ்லீம்களுக்கே அவ பேராக போயிடும், மதத்துக்கு பேர் டேமேஜ் ஏற்பட்டுரும். அந்த மாதிரி ஒரு அடிப்படைக்காக தான் அந்த புனித தலத்துக்கு கூடுதல் கட்டுப்பாடு சட்டம் இருக்கிறதுனால.